நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு வந்து பிரீமியம் வீடியோல சுந்தர் சிங் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. குருவே அன்பு வணக்கம். தர்ம கர்மாதிபதி யோகம் மறைவு ஸ்தானங்களில் சுபத்துவமாக அமைந்து அதன் தசை வந்தால் என்ன பலன்கள் நடக்கும்? தர்ம கர்மாதிபதி யோகம், அதாவது ஒன்பது பத்து குடையவர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு மிக உன்னதமான யோகமாக வேத நூல்கள் மூல நூல்கள் சொல்லப்படக்கூடிய இந்திய வேத ஜோதிடத்துல மிக முக்கியமான யோகமான தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்பது பத்து குடையவர்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்ற அமைப்பு ஆறுல, அதாவது மறைவு ஸ்தானங்கள்ல ஆறு எட்டு பன்னெண்டுகள்ல மறைவு ஸ்தானத்துல அந்த யோகம் அமைவறதுனால அதனுடைய பலம் குறையுமா அல்லது மறைவு வழிகளில பணம் வரும்னு எடுத்துக்கலாமா? அருமையான கேள்வி. இப்ப இந்த முதல் கேள்வி. ரெண்டாவது வந்து ஆறாம் இடம் சுபத்துவமாக அமைந்து இந்த அமைப்போட மட்டும் இப்ப நான் சொல்லிடுறேன். மூன்று கேள்விகள் கேட்டிருக்கிறீங்க. இந்த மூன்று கேள்விகளை படிப்படியாக சொல்லலாம். உங்களுடைய கேள்வி, தர்ம கர்மாதிபதி யோகம் மறைவு ஸ்தானங்களில் சுபத்துவமாக அமைந்து அதன் தசை வந்தால் என்ன பலன் நடக்கும்? மறைவு ஸ்தானங்களில் யோகங்கள் அமைவதால் அதன் பலம் குறையுமா அல்லது மறைவு வழிகளில் பணம் வரும் என்று எடுத்துக்கொள்ளலாமா? ஜோதிடத்தை மிக நுணுக்கமாக சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடனாகிய நான் இந்த அமைப்புகளில் தான் நீங்க சுபத்துவ பாபத்துவ தட்டுகளை அடுக்குகளை பொருத்தி பார்க்கணும்னு சொல்றேன். எந்த ஒரு யோகமாக இருந்தாலும் மறைவு ஸ்தானங்களில் இருப்பது பலன் தராதுன்னு சொல்லியாச்சு. மூலநூல்களே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் எந்த யோகமும் பங்கமின்றி இருக்க வேண்டும். தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்றீங்க, நான் எல்லா யோகத்திற்கும் சேர்த்தே சொல்லிடுறேன். சில விதி விலக்குகள்னா சந்திர அதியோகம் போன்றவைகள், சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டுல இருக்கிறதா அந்த மாதிரியான அமைப்புகள்னு சொல்லப்படுகிறது. எண்களில் ஜோதிடம் இல்லை என்று நான் உங்களுக்கு சொன்னாலும் அந்த எண்களை எங்கே பயன்படுத்த வேண்டும்? எண்களுக்கு மேலாக, அதாவது நம்பர்ஸ்க்கு மேல, கேந்திரம் திரிகோணம் என்பதற்கு மேலாக என்ன ஒரு அடுக்கு நிலை இருக்கிறது. அந்த அடுக்கு நிலை வந்து மிகவும் அவசியமான ஒரு அடுக்கு நிலை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் உங்களுக்கு சில சில விஷயங்களை சொல்றேன். அந்த விஷயங்கள்ல வந்து நான் எண்களில் ஜோதிடம் இல்லை என்று சொன்னாலும் கூட மூல நூல்களே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு எட்டு பன்னிரெண்டுல வந்து யோகங்கள் மறைந்தால் அது பங்கம் அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அமைப்பு இதற்கு நிவர்த்தி சுபத்துவம். இதற்கு நிவர்த்தி சுபத்துவம். எங்கே ஒரு அமைப்பு சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த விஷயத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களின் சுபத்துவம் முழுமையாக எந்த பாவகமும் நல்ல பாவகம் இல்லை, எந்த பாவகமும் முழுமையாக தீய பாவகம் இல்லை என்பதுதான் உண்மை.
ஆறாம் பாவகத்திலையும் சுபத்துவ விஷயங்கள் இருக்கின்றன. அடுத்தவரின் பணம், நல்ல விதமான வேலை, சுப கடன்கள், கடன்களை திருப்பி செலுத்த இயலாத நிலையில ஆறாம் பாவத்துல தான். நல்லா பாருங்க, ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு தூக்கம் இல்லாம கிடப்பான். ஆயிரம் கோடி கடன் வாங்கியவர் செலுத்த தேவையில்லாத ஒரு அமைப்பில் இருப்பார். உண்மையை சொல்ல போனால், இதை இப்ப இந்த வீடியோவை பார்க்கின்ற நிறைய பேருக்கே, சில பேருக்கே தெரியும் உங்களுக்கே என்ன அமைப்பு அப்படின்னா, கோடிக்கணக்கில் கடன் வாங்கியவர்கள் தப்பித்து விடுகிறார்கள், ஆயிரக்கணக்கில் கடன் வாங்கியவர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். ஒருவருக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு சிறிய தொகை கடனாக இருந்தால் கூட அவருக்கு கடன் கலக்கம் இருக்கும், தூக்கமே வராது. ஒருவர் எத்தகைய பெரிய கடன் வாங்கினாலும் அதை பற்றிய கவலை இல்லாமல், கடன் தானே வாங்கியிருக்கிறேன் அவ்வளவுதானே போயா தரேன் அப்படின்ற மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இவர்களுக்கு ஆறாம் இடம் சுபத்துவமாக குருவின் பார்வையில் இருக்கும். கடன் வாங்கினாலும் கலக்கம் இல்லாதவர்கள், நோயை பற்றிய பெரிய ஒரு பயம் இல்லாதவர்கள். ஆறாம் பாவகம் எப்போது பாபத்துவமாக இருக்கிறதோ அப்போதுதான் கலக்கங்கள் அதிகமாகும். எந்த பாவகத்தையும் சுபத்துவ பாவத்துவமாக அப்படியே பிரிச்சுக்கணும். எங்கே எது வளரும் அப்படிங்கிறது அனுபவத்தின் பொருட்டும் அதிகப்படியான ஜாதகங்களை பார்த்தார் பொருட்டும் படிப்படியாக வரக்கூடிய ஒரு அமைப்புல நிச்சயமாக உணர்ந்து உணர்ந்து கொள்ள முடியும். எல்லா விதத்திலையும் அது வந்து அப்படியே டப்பு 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 டப்புன்னு வந்துடும். இந்த அமைப்பின்படி ஒன்பது பத்துக்குடையவர்கள் தர்ம கர்மாதிபதிகள் ஆறாம் இடத்துல மறைஞ்சாங்கன்னா, தர்ம கர்மாதிபதி யோகத்திலே ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தர்ம கர்மாதிபதிகள் ஆறு எட்டிற்கு அதிபதிகளாக ஆனார் ஆனார்களே ஆனால் இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களா தர்ம கர்மாதிபதி யோகம் முழுமையான யோகத்தை செய்வது விருச்சிக லக்னத்திற்கு மட்டும்தான். ஏன்னா விருச்சிக லக்னத்திற்கு ஒன்பது பத்துக்குடைய சூரியனும் சந்திரனும் ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களாக வருவார்கள். தர்ம கர்மாதிபதி யோகம் ரிஷப லக்னத்திற்கு கிடையாது. ஏனென்றால் ஒன்பது பத்துக்குடையவர் ஒரே கிரகமாக வர்றதுனால. தர்ம கர்மாதிபதி யோகத்தின் முழு பலனையும் அனுபவிக்கின்ற ஒரே லக்னம் விருச்சிக லக்னம். ஏனென்றால் ஒன்பது பத்து எப்படி எதிரெதிர வருது பாருங்க. ரிஷப லக்னத்திற்கு ஒன்பது பத்துக்குடையவர்கள் ஒரே சனி பகவான் என்பதால் யோகம் என்பது இரண்டு கிரகங்களின் இணைவினால் ஏற்படுவது என்பதால் தர்மகர்மாதிபதி யோகம் ரிஷப லக்னத்திற்கு கிடையாது. அதே அமைப்புல ஒரு யோகம் இரு ஆதிபத்திய கிரகங்களால் நடைபெறும் போது அந்த யோகத்தில் சம்பந்தப்படக்கூடிய கிரகம் இன்னொரு துர்ஸ்தானத்தின் அதிபதியாக இருந்தால் யோகத்தின் தன்மை குறையும், நன்மை குறையும் என்கின்ற அமைப்பின்படி ஒரு ஆதிபத்தியம் உள்ள ஒரே கிரகங்களான சூரியனும் சந்திரனும் விருச்சிக லக்னத்திற்கு ஒன்பது பத்துக்குடையவர்களாக வரும் பொழுதும், அதை விட பெரிய விஷயம் சூரிய சந்திர தசை அடுத்தடுத்து வரும். ஆக விருச்சிக லக்னத்திற்கு தர்மகர்மாதிபதிகளான சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை அடைந்து அமாவாசை யோகத்தில் இணைந்து சுபத்துவமாகி.
அதை போலவே பௌர்ணமி யோகத்தில் நேருக்கு நேர் இருந்து சுபத்துவம், பௌர்ணமி யோகம்னாலே சுபத்துவம் தானே. அந்த மாதிரி இருக்கும்போது அடுத்தடுத்து சூரிய தசையும் சந்திர தசையும் வரும் இல்லையா? மிதுன லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது குடையவர் சனி, பத்து குடையவர் குரு, ரெண்டு பேருடைய அடுத்தடுத்த தசைகள் வரும். அடுத்தடுத்த திசைகள் வர வேண்டியது ரொம்ப முக்கியம். மிதுன லக்னத்திற்கு கண்டிப்பாக தர்மகர்மாதிபதி யோகம் முழு யோகத்தை செய்யாது. ஏனென்றால் சனி எட்டு குடையவராக வருவார். எத்தனை விஷயங்கள் வருது பாருங்க. நீங்க மறைவு ஸ்தானம்னு சொல்லும்போது கட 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 கடன்னு அதை பற்றி பொழிந்து கொண்டே இருக்கலாம். ஆக விருச்சிக லக்னத்திற்கு மட்டுமே தர்மகர்மாதிபதி யோகம் முழுமையான நல்ல பலன்களை செய்யும் அப்படிங்கிறது விதி. இது வந்து ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஒரு விதி விருச்சிக லக்னத்திற்கு. ஏனென்றால் ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகமாக சூரியனும் சந்திரனும் வந்து விடுவார்கள். விருச்சிக லக்னத்திற்கு நல்ல பருவத்துல சரியான செவ்வாயும் சரியான யோகத்தை கொண்டு அமைந்தவர்களாக இருப்பார்கள். சரி, இதை வந்து இப்படி விவரிச்சு பார்க்கலாம். இப்ப இந்த அமைப்புல மறைவு ஸ்தானங்களில் அமைவதால் யோகத்தின் பலன் குறையுமா? விருச்சிக லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்தில் அமர்வார். அப்ப ஆறாம் இடத்துல அமாவாசை யோகத்துல ஒருவர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறார். சித்திரை மாதம் அமாவாசை, அவருக்கு தர்மகர்மாதிபதி யோகம். ஒருவர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறார், அவர் சித்திரை மாதம் அமாவாசை அமைப்பில் பிறந்திருக்கிறார், அவருக்கு அங்கே தர்மகர்மாதிபதி யோகம், அங்கே சூரிய சந்திர அமைப்புல வந்துடும். அதே நேரத்துல அவர் அஸ்வினி நட்சத்திரத்திலும் பிறந்திருக்கிறார்னு வச்சுக்குவோம். சரியான பருவத்துல சூரிய தசையும் சந்திர தசையும் வரும். இந்த அமைப்பை வந்து ஒரு கட்டமாக கூட போட சொல்றேன். சரி, இந்த இந்த அமைப்பு வந்து ஒரு இதாகவும் போட சொல்றேன். விருச்சிக லக்னம், சூரியனும் சந்திரனும் இணைவு, சித்திரை மாதம் அமாவாசை. ஸ்கிரீன்ல வந்து இப்போ வரும். இதை இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கிரீன்ல இதை வந்து தெரியக்கூடிய அமைப்பாகவும் இப்போது போட சொல்லுகிறேன். அப்போ விருச்சிக லக்னம், சித்திரை மாதம் அமாவாசை, சூரியன் சந்திரன் இணைவு. அமாவாசை யோகத்தில் சூரியனோ சந்திரனோ உச்சம் ஆட்சியாக இருப்பது அது ஒரு விதி விலக்குன்னு சொல்லப்படுகிறது. அது ஈர்ப்பு விசை தத்துவத்தின்படி, ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் அல்ல. யாராவது ஒருத்தர் இதா இருந்தா ஆயினும் இதை விட மேலான ஒரு அமைப்பு, சுபத்துவமான அமைப்பு. இப்ப இந்த நபர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருந்தார்னா ஒரு இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு வயசுக்கு பிறகு சூரிய தசையும் சந்திர தசையும் வரும். பதினாறு வருஷங்கள் தர்மகர்மாதிபதி யோகம். ஆனால் நீங்கள் கேட்கின்ற அமைப்புல இங்கே மறைவு ஸ்தானத்துல இது பயன்படாதா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இங்கே சுக்கிர தொடர்போ குருவின் தொடர்போ இல்லாத வகையில இந்த இணைவு சரியான பலன்களை தராது. இங்கே அமாவாசை, இங்கே வந்து அமாவாசை யோகம் எனப்படுகின்ற தர்மகர்மாதிபதி யோகம் ஒரு பெயர் அளவுக்குத்தான் இருக்குமே தவிர நிச்சயமாக இந்த இடத்துல அது பலன் தராது. அதற்கு பதிலாக இங்கே சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாகி அதைவிட பெரிய அமைப்புல சிம்மத்துல, இப்ப பாருங்க, சிம்மத்துல குருவை போட சொல்றேன். இங்கே சிம்மத்தில் குரு அமர்ந்து அவர் அங்கே நேராக சூரியன் சந்திரனை பார்க்கும் பொழுது இது முழுமையான நல்ல தர்மகர்மாதிபதி யோகமாக செயல்படும் ஆறாம் இடத்தின் தன்மைகளை வைத்து.
சூரியன் உச்சம், எத்தனை காம்பினேஷன்ஸ். காம்பினேஷன்ஸின் அடிப்படையில தான் நீங்க வந்து நல்ல விஷயமாக அந்த ஜோதிட அமைப்புகளை காம்பினேஷன்ஸினுடைய அடிப்படையில தான் நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, மறைவு ஸ்தானம் என்பது என்ன? அங்கே மறைவு ஸ்தானத்தில் கிரகங்கள் ஸ்தான பலத்தோடு இருக்கிறதா இல்லையா? அங்கே சுபத்துவ அமைப்பு எவ்வளவு தூரம் வருது? மேலோட்டமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க ஜோதிடத்துல இடமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. மூன்று கேள்விகள் கேட்டிருக்கிறீர்கள். அடுத்தடுத்த மூணு கேள்வியும் மெதுமெதுவாக படிப்படியாக சொல்லலாம். இங்கே ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகமா இருக்கிறதுனால இங்கே சூரிய சந்திரர்கள் வலுவா இருப்பாங்க. ஆக இங்கே ஆறாம் இடத்தின் சுப பலனை தர்மகர்மாதிபதி யோகத்துடன் அனுபவிக்க வேண்டுமெனில் அந்த இடத்துல இருக்கின்ற சூரியனையும் சந்திரனையும் அமாவாசை தோஷத்திலிருந்து விளக்குவதாக இருக்கக்கூடிய இந்த சந்திரன் அவர்களை பார்க்க வேண்டும். அது ஒரு நல்ல அமைப்பு. இங்கே சந்திரன் பார்த்தால்தான் குரு சிம்மத்திலிருந்து குரு பார்க்க வேண்டும். அப்படி குரு பார்க்கின்ற நிலைமையில தான் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஆறாம் இடத்தின் சுப பலனையும் இணைத்து ஆறு ஒன்பது பத்து ஆகிய மூன்று வீடுகளின் தன்மைகளை எங்கே செய்யும். இங்கே அடுத்து சார அமைப்பும் வந்துடும். சூரியன் எந்த சாரத்தில் இருக்கிறார், சந்திரன் எந்த சாரத்தில் இருக்கிறார். இது போன்ற அமைப்புகள்ல சுபத்துவம் தான் முதலில் மேலோங்கி நிற்குமே தவிர சார அமைப்புகள் இரண்டாவதாகத்தான் பலன் தரும். ஆக ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தால் கூட இங்கே சூரியன் உச்சமாக இருக்கிறார், சந்திரன் அவரோடு இணைந்து இந்த இடத்துல தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. ஆனால் மிக மிக முக்கியமாக குருவின் பார்வை இருக்கிறதுனால ஆறாம் இடத்தின் பலன்களோடு மறைவு ஸ்தானத்தின் தனலாபம். ஆறாம் இடத்துடைய சுப பலன் என்ன? அடுத்தவரின் பணம் வருதல், மறைவான வழிகளில் பணம் வருதல், லஞ்சம், மறைமுகமான வழிகள், வெளியில எப்படி இந்த பணம் சம்பாதித்தீங்க அப்படின்னு சொல்ல முடியாத லெவல்ல மறைவான வழிகளில் இந்த பணம் வர்றதும் ஆறாம் இடத்தின் பலன்தான். ஆக எப்படி வெளியில முறைகேடான வழிகளில் லஞ்ச பணம் அது போன்ற பணம் தான் பணம் தான் திடீர் புதையல் மாதிரியான பணங்கள், அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டம் புதையல் வந்து எட்டாம் இடம்னா கூட தானே கிடைக்கும் புதையல் எட்டாம் இடத்தை குறிக்கும். எதிர்பாராம பூமியில தோண்டும் போது கிடைக்கக்கூடியது, தேடி போய் அலைந்து கிடைக்கின்ற ஒரு விஷயம், அதாவது தானே போய் லஞ்சம் வாங்குறது, தானே போய் ஒரு விஷயத்தை தோன்றது இல்லையா, தானே போய் தானாக கிடைக்கக்கூடிய பணம் எட்டாம் இடத்தை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், தானாக கிடைக்கக்கூடிய பணம், தானாக ஒரு கிணறு தோண்டும் போது கிடைக்கின்ற புதையல். ஆனா இந்த இடத்துல புதையல் கிடைக்கும் அப்படின்றத நினைச்சு முயற்சி எடுத்து செய்கின்ற ஒரு விஷயம் ஆறாம் இடத்தை குறிக்கும். ரெண்டு ரெண்டுக்கும் உள்ள ஒரு ஆதிபத்திய காரக வித்தியாசத்தை தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிணறு வெட்டும் போது புதையல் கிடைக்கிறது.
சுபத்துவமான ஆறாம் இடத்து அதிர்ஷ்டம். இந்த இடத்துல, இந்த சரௌண்டிங்ல, இந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல தங்க புதையல் இருக்கு, தங்கமலை இருக்கு, மெக்கனாஸ் கோல்டு மாதிரி தங்கமலையை தேடி போகுது. முயற்சி எடுத்து ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி போய் அந்த இடத்தின் மூலமாக, அந்த முயற்சியின் மூலமாக நீங்கள் ஜெயிக்கிறது ஆறாம் இடத்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்கும். இதுதான் ஆறாம் இட சுபத்துவம், எட்டாம் இட சுபத்துவம், பன்னிரெண்டாம் இட சுபத்துவம். அது வேறு விதமான அமைப்புகள். இதைத்தான் நீங்க காரக ரீதியாக, ஆதிபத்திய ரீதியாக புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு மறுபடியும் அவரோட சொல்றேன், போர் அடிக்காதுன்னு நினைக்க வேண்டாம். இதுல உள்ள நுணுக்கங்களை சற்று புரிந்து கொள்ளுங்கள். வேறு ஏதோ ஒரு விஷயத்திற்கு கிணறு நோண்டும் பொழுது நீங்கள் தங்கத்தை அங்கே புதையலா எடுக்கிறீங்க அப்படின்ற எதிர்பாராத அதிர்ஷ்டம் எட்டாம் இடத்தையும், இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கோ ஒரு இடத்துல தங்கம் இருக்கிறது, இந்த இந்த வயல்ல இருக்கு, அந்த வயல்ல இருக்கு, அந்த வயல்ல இருக்கு, இந்த வயல்ல இருக்கு, இன்னைக்கோ நாளைக்கோ இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ ஆறு மாசமோ எதுவுமோ ஆறு மாசமாக தோண்டிக் கொண்டே இருந்து விட்டு அந்த தோண்டலின் மூலமாக என்றைக்கோ ஒரு நாள் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது இல்லையா, அது ஆறாம் இடத்தின் சுபத்துவத்தையும் குறிக்கும். ஆக அந்த அமைப்புல தர்ம கர்மாதிபதி யோகம் சுபத்துவமாக வலிமையாக இப்போது நான் போட்டிருக்கின்ற இந்த கட்டத்தின் அமைப்புல குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நிலைமையில ஒருவருக்கு ஆறாம் இடத்தின் சுப பலன்களும் ஒன்பது பத்தாம் இடத்தின் பலன்களும் நடக்கும். இதுல தர்மகர்மாதிபதி யோகம் ஓரளவுக்கு வேலை செய்யும். ஆயினும் என்ன இருந்தாலும் எந்த ஒரு யோகமும் முழுமையாக ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையவே கூடாது. அப்படி மறையிறது நல்லதே இல்லை. எண்களுக்குள் jothidam இல்லை என்று சொல்லுகின்ற நான் இந்த இடத்துல எண்களை கொண்டு வந்து விடுவேன். எந்த ஒரு யோகமும் பங்கமின்றி இருக்க வேண்டும் எனில் அவர் வந்து முழுமையாக மறையவே கூடாது. ஆறு எட்டு பன்னிரெண்டுன்னு மறைஞ்சா சரி, அப்படி மறைஞ்சா என்ன நிவர்த்தி? அதுக்கு தான் நான் சுபத்துவத்தை சொல்லுகிறேன். அப்படி மறைந்தால் அது ஏதேனும் ஒரு வகையில பலன் அளிக்குமா அப்படின்னு சொன்னா அது வந்து எப்படிப்பட்ட அமைப்புன்றது, அது பலன் அளிக்குமானா பலன் அளிக்கும். இப்ப அடுத்த கட்டத்தை போட சொல்றேன். இதே விருச்சிக லக்னம், இதே விருச்சிக லக்னம் அமாவாசை யோகத்திற்கு பதிலாக பௌர்ணமி யோகம் என்று வந்து விடுங்கள். அமாவாசை யோகத்திற்கு பதிலாக, சரி, அதே அமாவாசை யோகமே வந்தால் கூட, கட்டத்திற்கு பதிலாக சொல்றேன், அமாவாசை யோகம் என்று வந்தால் கூட இதே விருச்சிக லக்னத்திற்கு கடகத்திலேயே சூரியனும் சந்திரனும் ஆடி அமாவாசையாக சேரும் பொழுது, ஆடி அமாவாசையாக சேரும் பொழுது அந்த யோகம் மிகப்பெரிய நல்ல பலன். ஏன்னா அது கேந்திரங்கள்ல வந்துடுது. அங்கே சந்திரன் ஆட்சி, சூரியன் ஒன்பதாம் இடத்துல. அந்த கேந்திரங்கள்ல வரும்போது சுபத்துவமே இந்த இடத்துல இல்லை என்றால் கூட ஆதிபத்திய விசேஷங்களே அந்த தர்மகர்மாதிபதி யோகம் செய்யும். ஏன்னா இங்கே வந்து அவர் ஆட்சியாக இருக்கிறார், சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். கொஞ்சம் குழம்பும் அப்படியே மனதில் இருத்திக்கிட்டு இந்த பதிலை புரிஞ்சுக்கங்க. இதே தர்மகர்மாதிபதி யோகம் விருச்சிக லக்னத்திற்கு ஆடி அமாவாசையாக இருக்கும் பொழுது அங்கேயும் சந்திரன் இருள் சந்திரனாக இருக்கிறார். ஆயினும் அந்த சந்திரன் ஈர்ப்பு விசையின் அடிப்படையில் ஆட்சியாக இருக்கிறார். அதைத்தான் அந்த அமாவாசை யோகத்திற்கு விளக்குன்னு சொல்லுது. அமாவாசை தோஷத்திற்கு சூரியனோ சந்திரனோ வலுவாக இருக்கிறது. இங்கே கேந்திர கோணங்கள்ல வந்துடுறாங்க.
ஆவணி அமாவாசையாக கீழே வந்துடுறார். ஆவணி அமாவாசையாக பத்தாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் சேரும் பொழுது அங்கே இருள் சந்திரனோடு இருந்தாலும் கூட அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தின் தொழில் வேலை மேன்மை பலன்களை இந்த இரு நிலைகளிலும் ஒன்பது பத்தாம் இடங்களில் ஒன்று கூடுகின்ற தர்ம கர்மாதிபதிகள் செய்தே தீருவார்கள். ஆனால் இந்த இடத்தில் சுபத்துவமாக இருந்தால் எங்கேனும் இந்த இடத்துல இப்போது விருச்சிக லக்னத்திற்கு நான் சொல்லக்கூடிய இந்த தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு சூரியனோ சந்திரனோ ஆடி அமாவாசையில் சேர்ந்திருக்கும் பொழுதும் ஆவணி அமாவாசையில் சேர்ந்திருக்கும் பொழுதும் சுக்கிரனோ குருவோ ஏறு எங்காவது தொடர்பு கொண்டிருக்கும் போது ரெண்டு பேருக்கும் சுக்கிரன் அங்கே தான் இருப்பார். அப்ப சுக்கிரன் இணைந்திருக்கும் போது குரு எங்கேனும் ஒரு இடத்துல இருந்து அவர்களோடு இணைந்தோ பார்த்து கொண்டோ இருக்கின்ற நிலையில இந்த ஒன்பது பத்தாம் இடங்களில் இருக்கின்ற தர்மகர்மாதிபதி யோகம் முழுமையான நல்ல பலன்களை செய்யும். சுபரின் தொடர்புகள் இல்லை என்றால் கூட வேலை தொழில் விஷயங்கள்ல சில சாதகமான பலன்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கும் சூரிய சந்திர திசைகள்ல. ஆனால் சுபரின் சம்பந்தம் இருக்கும் பொழுது அபரிமிதமாக, சுபத்துவமாக இருக்கும்போது அபரிமிதமாக இருக்கும். ஆறாம் இடத்திற்கும் இதுக்கும் உள்ள இடத்தை மட்டும் புரிஞ்சுக்கங்க, இந்த விஷயத்தை மட்டும். சுபரின் சம்பந்தமே தேவையில்லை. ஒன்பது பத்தாம் இடங்களோடு அவர் தொடர்பு கொண்டிருக்கும் போது ஆதிபத்திய அமைப்புகளை செய்வார். சுபத்துவமாக இருக்கும்போது காரக விஷயங்கள் கூடுதலாக இருக்கும். சுபத்துவம்னா என்ன? காரக விஷயங்கள். பாபத்துவமாக இருக்கும்போது காரக விஷயங்கள் சுத்தமாக அடிபட்டு போயிடும். சூரியன் சனி சேர்க்க தகப்பன் போனார், சூரியன் குரு சேர்க்க தகப்பன் ஓவரா சூப்பரா இருக்கிறார். அவ்வளவுதான். காரக விஷயங்களை சுபத்துவமாக இருக்கும்போது பாபத்துவமாக இருக்கும்போது காரக விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டுமே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாலே வந்துடும் இல்லையா? சரி, அப்ப இப்ப அந்த இரு ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களை வைத்து புரிந்து கொண்டீர்கள். உதாரணத்துக்கு வேற என்ன சொல்லலாம்? மிதுன லக்கணம்னே வச்சுக்கோங்களேன். இப்ப மிதுன லக்கணம் எட்டுல போய் ஆறாம் இடம் தானே கேட்டீங்க, மறைவு ஸ்தானம்னே கேட்டீங்க. சரி, மிதுன லக்கணம் ஒன்பது பத்து கூடியவர்கள் பரிவர்த்தனையானால் மிதுன லக்கணத்திற்கு இப்ப அடுத்த கட்டத்தை போட சொல்றேன். மிதுன லக்கணத்திற்கு அவர்கள் ஆறு ஒன்பது பத்தாம் இடங்களோடு பரிவர்த்தனையானால் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். சேர்ந்திருத்தாங்க எட்டாம் இடத்துல குருவும் சனியும் சேர்க்க, இங்கே சனி எட்டாம் இடத்திற்கு மறைவார். அவரே ஒன்பதாம் அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் இருப்பார். குரு எட்டில் நீச்சம் ஆவார். இந்த இடத்துல சந்திரா இந்த இந்த இடத்துல மறைவு அமைஞ்சு போச்சு. அங்கே உச்சம், இங்கே நீச்சம். பத்தாம் அதிபதி நீச்சமாகி விடுகிறார், எட்டில் மறைந்திருக்கிறார், அட்டமாதிபதியுடன் இணைந்திருக்கிறார். இந்த இடத்துல சந்திர இந்த தர்மகர்மாதிபதி யோகமே வேலை செய்யாது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் இங்கே சுக்கிரன் ஏதேனும் ஒரு இடத்தில் எதிரே இருந்து பார்க்கிறார் அல்லது அவர்களோடு இணைந்திருக்கிறார். எட்டாம் இடத்துல சனியும் குருவும் சேர்க்க தனி சுக்கிரன் கடகத்திலிருந்து பார்க்கிறார்னு வச்சுக்குவோம். அந்த இடத்துல இருவருக்குமே சுபத்துவ அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களோடு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் கூட இந்த தர்ம கர்மாதிபதிகளை வலிமை சுபத்துவப்படுத்துகின்ற அமைப்போடு சுக்கிரன் அமர்ந்து இந்த எட்டாம் இடத்தின் கூடுதல் சுபத்துவம் தர்மகர்மாதிபதி யோகம் மறைவு ஸ்தான அமைப்புல அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக கிடைக்கும். எட்டாம் இடத்தின் கூடுதல் சுபத்துவம் என்ன? வெளிநாட்டு வாழ்க்கை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், தூர இடங்களால ஏற்றுமதி இறக்குமதி. இந்த எட்டாம் இடத்தின் நிலத்தன்மை, ஸ்திரத்தன்மையை, சரத்தன்மையை பொறுத்து ஏதேனும் ஒரு விஷயத்துல குரு சனி இணைஞ்சாலே என்ன அமைப்பு தெரியுமா? பெரும்பாலும் பாருங்க, குரு சனி இணைஞ்சாலே சனி சுபத்துவம் ஆவார். பெரும்பாலான ஒரு அமைப்புகள்ல பாத்தீங்கன்னாலே குருவும் சனியும் இது போன்ற இடங்கள்ல இணைஞ்சு பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தோட இருந்தாலே சனியின் காரகத்துவங்கள் சுபத்துவமாகி கூடுதல் அமைப்புகள்ல அந்த திசைகள்ல நடக்கும். இப்ப சனி தசை நடந்தா என்ன நடக்கும்? குரு சனி இணைஞ்சிட்டாலே என்ன? சனியின் விவசாயம், கிரஷர், கற்கள், கருங்கற்கள். சனியோட குணமே என்ன தெரியுமா? ரோடு போடுறது, இல்லைன்னா கல்லறைக்கான கிரானைட் அமைப்புகளை வைக்கிறது. கல்லறைக்கான கிரானைட் அமைப்புனா என்ன? மலையை உடைக்கிறது, கிரஷரு, ஜல்லி, கல், வேஸ்ட் பேப்பர். இந்த இடத்துல வந்து சரராசி அமைப்பா இருக்கு இல்லையா? அந்த இடத்துல வேஸ்ட் பேப்பர், புதன் சம்பந்தப்பட்ட எதனா ஒரு விஷயங்கள் வந்தால் தான் வேஸ்ட் பேப்பர் மாதிரியான அமைப்புகள் வரும். இங்கே மகரத்தில் இணைந்திருக்கின்ற சனி அங்கே குரு நீச்சமாகின்ற நிலைமையில வித்தியாசமான அமைப்புகளை வித்தியாசமான நிலைகளை கொடுப்பாரு. இங்கே சனியின் இன்னொரு காரகத்துவமான நீச்ச தொழில் அமைப்புகள், அதாவது சனி வந்து வெளியே சொல்ல கூச்சப்படுகின்ற ஒரு தொழில்கள் இரும்பு, இரும்பு சொல்ல கூச்சப்படும் தொழில்கள், விவசாயம், நான்கு கால் பண்ணைகளால் நடக்கக்கூடிய சில விஷயங்கள். நான் சொன்னதை போல கிரஷரு, ரோடு, கருப்பு நிற கல், வேற என்ன, எரும மாடு, தான் தான் நாலு கால் பிராணின்னு சொல்லிட்டோமே, இரும்பு, வேஸ்ட் பேப்பரு, க பாத்ரூம், ஹார்ட்வேர்ட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய கட்டிடம் சம்பந்தப்பட்டவைகள், கழிவு சம்பந்தப்பட்டவைகள், அழுக்கு நிலைகளில் இருக்கக்கூடியது, ஆட்டோமொபைல் என்று சொல்லப்படக்கூடிய சில அமைப்புகள், மெதுவாக நிதானமாக செய்யக்கூடிய தொழில் அமைப்புகளில் சனி சுபத்துவமாக ஆகி சுக்கிரனுடைய இணைவு வேற சொல்லிட்டேன் இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகளை செய்வார். அது தர்மகர்மாதிபதி யோகமாக சனி தசையில நடக்கும். இப்போ எதுக்கு இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, நீங்க மறைவு ஸ்தானத்துல தர்மகர்மாதிபதி யோகம் எப்படிப்பட்ட ஒரு பலனை தரும் அப்படின்னு கேட்டீங்க. அடுத்தடுத்து நடக்க வேண்டியது தசைகள்ல தான் அந்த அந்தந்த கிரகங்கள் தர்மகர்மாதிபதி யோகம் எப்போது செயல்படும் என்றால் அந்த தசையின் அடிப்படையில தான் அது செயல்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்பு, இப்ப விருச்சிக லக்னத்திற்கு சூரிய சந்திர திசைகளை சொன்னேன். இப்ப இதே அமைப்பு வந்து சூரிய தந்திர சந்திர திசைகளுக்கு அடுத்து வரக்கூடியது இதுல தான், இதுல mithunam லக்கணத்திற்கு தான். ஆனால் mithunam லக்கணத்திற்கு இந்த எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயமாக அது முழுமையாக பலன் தராது அப்படிங்கிறது ஒரு விதி. ஆக மூன்று கேள்விகள் கேட்டிருக்கிறீங்க, அடுத்து வேணா பதில் சொல்றேன். எந்த ஒரு யோகமும் மறைவு ஸ்தானங்களில் நிறைவான பலனை தராது. மறைவு ஸ்தானங்கள்ல கெட்டு இருந்தால், நீச்சமாகி அப்படி இப்படின்னு கெட்டு இருந்தால் அந்த நீச்சமான கிரகம் அமைப்புகள்ல பலன் தராது. அங்கே தர்மகர்மாதிபதி யோகமே செயல்படாது. அதான் உண்மை. சில பேர் என்ன நினைப்பீங்க, எனக்கு யோகம்னு சொன்னாங்க, இங்க இருந்துதான் இங்க இருக்கு, ஒன்றும் பலனை காணுமையா அப்படின்னு சொன்னா அது பங்கமாக்கி விட்டது ஆறு எட்டு பன்னிரெண்டுலன்ட்டு. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுல இப்போது நான் முன்னே சொன்னதை போல விருச்சிக லக்னமாகி அவர் அங்கே ஏதேனும் ஒரு வகையில ஆட்சி உச்சமாக இருந்து சுபத்துவத்தோடு இருக்கும் பொழுது அந்த ஆட்சி உச்சம் அடைந்த அந்த மறைவு ஸ்தானத்தின் சுபத்துவ தன்மைகளுக்கேற்ப நல்ல பலன்கள் உறுதியாக இருக்கும். எப்படிப்பட்ட நல்ல பலன்கள்ன்றதை அடுத்து அந்தந்த கிரகங்களுடைய காரகத்தன்மையோடு நீங்கள் அது ஆதிபத்தியம் ஒன்பது பத்து தானே, காரகத்தன்மையோடு நீங்கள் பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டும். அதை தான் இப்போ சூரியன் பாவத்துவமாக இருந்தால் தகப்பனாருக்கு சில காரக அமைப்புகள் அடிபட்டு போகும். சூரியன் சுபத்துவமாக இருக்கும்போது அதிகாரத்தை கொடுப்பார். சூரியன் பாவத்துவமாக இருந்தால் அதிகாரத்தை இழக்க வைப்பார். அரசு வேலை, அரசு சம்பந்தம், அரச லாபம், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா விருச்சிக லக்னத்திற்கு அவர் தான் ஜீவனாதிபதி என்கின்ற அமைப்பில் சந்திரனுடைய தசை நடக்கும்போது சந்திரனுடைய காரகத்துவங்களை பாதிக்கப்படுதலும் அதிகப்படுத்தி கொடுப்பதும் இருக்கும். mithunam ராசியாக இருக்கும்போது சனியின் காரகத்துவங்களும் குருவின் காரகத்துவங்களும் தூக்கலாக இருக்கும். இங்கே குரு சனி இணைவால் ஆன்மீக அமைப்புகளும் வரும். இதெல்லாம் குரு சனி தசையில தான் நடக்கும். குரு சனியின் இணைவால் இன்னொன்று என்ன, பொய் சொல்லி பிழைக்கும் தொழில் என்று நான் அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த லாயர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இங்கே இருக்கும். ஆக அந்த குரு சனி சம்பந்தம் என்ன எதை ஏற்படுத்தும், சூரிய சந்திர சம்பந்தம் எதை ஏற்படுத்தும் என்பதை அந்த காரகத்தன்மைகளோடு எப்போது புரிந்து கொள்வது. இப்ப கட கட கடன்ட்டு காரக விஷயங்களை சொல்லிட்டு வந்தேன். அதுல வக்கீல் பொய் சொல்லி பிழைக்கும் தொழில், பொய் சொல்லுதல், பொய் சனியின் காரகம். சுபராகி சனி இருந்தால் கடமைக்காக பொய் சொல்பவர். பாவராகி ராகுவோடு இணைவு, செவ்வாயின் பார்வை, அமாவாசை சந்திரன் இணைவு, திருட்டு பையன், இந்த வாயில உண்மையே வராதவன் இதுக்காக போய் சொல்றான். அதாவது வக்கீலுக்காக கடமைக்காக பொய் சொல்லாமல் வேண்டுமென்றே பொய்யை சொன்னாதான் சில பேருக்கு இதா வரும் இல்லையா, நிம்மதியே இருக்கும் இல்லையா, இது போன்ற தன்மைகளை கொடுப்பார். ஆக தர்மகர்மாதிபதி யோகம் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவது நல்லது அல்ல, அது முழுமையான பலன்களை தராது. அப்போது அந்த ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களின் ஆதிபத்திய அமைப்புகளையும் இவர்களுடைய ஒன்பது பத்துக்குடைய காரக விஷயங்களையும், ஒன்பது பத்துக்குடைய ஆதிபத்தியங்கள் மற்றும் இந்த ஒன்பது பத்தாம் அதிபதிகளுடைய காரகங்கள், இப்போது நான் சொன்னதைப் போல சனியின் காரகத்துவமான பொய் சொல்லி பிழைத்தல் மற்றும் வேறு சில விஷயங்கள் அனைத்திலுமே வந்து இந்த பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதை விட எளிமையா விளக்க முடியுமான்னு தெரியல, இது கொஞ்சம் ஹெவியான சப்ஜெக்ட். இது போறல அப்படின்னு சொன்னா சுந்தர் சிங் இந்த விளக்கம் எனக்கு எனக்கு போதவில்லை, இந்த விளக்கத்தில் நான் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை, நான் எதிர்பார்த்த விளக்கம் வேறு, நீங்கள் சொல்லியிருக்கின்ற விளக்கம் வேறு என்பதான ஒரு சந்தேகமா இருந்தால் உடனடியாக கமெண்ட் போடுங்க. இது கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட், வேறு விதங்களில் பேசுவோம். அல்லது தர்மகர்மாதிபதி யோகம் என்ன தலைப்பில் எப்படி கொடுக்கும் அப்படின்றத கூட பன்னிரெண்டு லக்னங்களுக்கு ஒரு விதமான வீடியோவாக போட்டு விடலாம். சரியா? வாழ்த்துக்கள், எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.